பாப்பா,
ஏன்
இது என்ன பாப்பா இன்னைக்கு இப்படி காலையிலேருந்து வலி வலின்னு வலிச்சுட்டு இப்போ நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், இப்படி சீலையெல்லாம் துவைச்சி காய போட்டுக்கிறேன். எதுக்கு இப்படி மழைக்குள்ள இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற பாப்பா?
அப்புறம் திருவண்ணாமலை தீபம்ல இன்னைக்கு வைக்க வேண்டாமா? தீபம் வைக்க வேண்டாமா?
நாம் எப்பவுமே ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தானே வைப்போம்.
இன்னைக்கு வைக்கலாம். இன்னைக்கு வச்சோம்னா மூணு நாள் வைக்கலாம். சரி, இந்த தடவை அப்படி வச்சு பார்க்கலாம் பாருங்க. ஆனா காயறதுக்கு தான் இடம் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. துணி போடுறதுக்கும் இடம் இல்லை.
எதுக்குத்தான் நீ ஒருத்தையுமே இத்தனை ஈரத்துக்குள்ளேயே பண்ணிட்டு இருக்கிற? ஃபஸ்ட்டே சளி பிடிச்சிட்டு இருமிட்டு இருக்கிறீங்கெல்லாம்.
அப்புறம் என்ன பண்றது? தீபத்துக்காக அப்புறம் எல்லாம் வலிச்சு விட்டுக்கிறோம். பாருங்க, துணி காட்டு இங்க அந்த பந்தல் மேல வெளியில பாரு, வெளியில பாரு.
ஆனால் அப்பா, இங்கே வாருங்க நண்பர்களே, வெளியே பாய் என்னென்னமோ அங்கே வாருங்க. ஐயோ, வீட்டில் இருக்கிற துணி பூரா துவைச்சாச்சாட்டிருக்குதுங்க பாவம்.
நீங்க நினைச்சுப்பீங்க என்ன
ஒரு வாஷிங் மிஷினும் வாங்காமல் இப்படியே பிள்ளைய என்ன தான் பண்ணுறதோ.
இது பெட்ஷீட் எல்லாம் துவைச்சனால நிறைய போச்சு. நே முந்தானேத்த எல்லாம் நிறைய துணி துவைச்சிட்டேன். நேற்று கொஞ்சம் இருந்துச்சு துவைச்சாச்சு, அன்னன்னைக்கு துவைச்சாச்சு. இன்னைக்கு மட்டும் இவ்வளோ துணி சேர்ந்துருக்குது. அந்த பந்தல் குளுக்கிறதெல்லாம்
தலையெல்லாம் ஈரத்தோடு இருக்க மாட்டேங்குது துவட்டு.
பந்தல் குளுக்கிறதெல்லாம் காயவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை தூரிட்டே இருக்கிறதுனால ஈரமாக அப்படியே இருக்குது. துவைக்கிறது ஈரமாக இருக்குது, லைட்டாக காயுது, ஈரமாக காயுது, இப்படியே கிடக்குது. எப்போதான் எடுத்து வைக்கிறது? அதில் வெயில எட்டியே பார்க்கலைங்க பாருங்க. இப்போ கூட தூரிட்டு இருக்குது.
மூணு நாளாக தொடர் மழை. இதெல்லாம் நீ இப்போ நைட் குழந்தைகளுக்கு தூ தூங்குறக்கு என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல போர்வையெல்லாம். இந்த
நீங்கெல்லாம் இன்னைக்கு தீபம் வைப்பீங்களா, இல்லை ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாங்க நண்பர்களே, ஆனால் இன்றைக்கி திருவண்ணாமலையில் ஈஸ்வரருக்கு அருணாச்சல ஈஸ்வரருக்கு தீபம் ஏற்றுற போது வீடு சுத்தமாக இருக்கும்ன்ட்டு புள்ள எத்தனை கஷ்டப்பட்டெல்லாம் பண்ணிட்டு கிடக்குது.
ஆராதனா பிறந்தப்பதான் அந்த வருஷம் அந்த அன்னைக்கு அண்ணாமலை தீபம். ஆஹ் அது
ஆமாம், கரெக்டாக தீபம் அந்த அன்னைக்கு பதினொன்றரை மணிக்கு தங்க குஞ்சு பிறந்திருக்குது திருவண்ணாமலை தீபம்.
முந்தின நாள் தான், முந்தின நாள் டேட் கொடுத்தது, அதுக்கு முன்னாடியே பிறந்துருன்னு சொன்னாங்க. ஆனா அந்த நாளும் பிறக்காம அடுத்த நாள் கரெக்டா தீபத்தன்னைக்கு.
போய் ரெண்டு நாள் க சாமி ஹாஸ்பிட்டலில் சீரழிஞ்சிட்டு அழு அழுன்னு அழுதுட்டு பிரசவம் ஆகிறக்குள்ளேயே
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் தீபம் போட்டிங்கன்னா இருபத்தி ஏழு விளக்கு போடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க, தெரியாதவங்க இருபத்தி ஏழு விளக்கு போடுங்க, ரொம்ப நல்லது. இன்னைக்கு போட்டீங்கன்னா மூணு நாள் தொடர்ந்து போடுங்க. இல்லைன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் போட்டீங்கன்னா ஒரு நாள் போட்டுக்கலாம்.
நாங்கள் எப்போ பாருங்க நண்பர்களே, திருவண்ணாமலை தீபத்தன்னைக்கு நாம் கரெக்டாக பண்ணோம் பழிச்சுட்டு எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. மூணு நாளைக்கு எல்லாருமே பார்த்தா சொன்ன மாதிரி நாங்கள் மூணு நாளைக்கு தீபம் போட்டோம் மூணு நாளைக்கு தீபம் போட்டோம்னு அப்படி சொல்கிறாங்க. வருஷத்தில் ஒரு நாள் திருக்கார்த்திகை வருது, இன்றைக்கி பிரதோஷம் வேறு.
இன்னைக்கு பிரதோஷம்
எவ்வளோ நல்ல நாள் பாருங்க. அட சாமி, மழை வேறு இப்படி ஊற்றிட்டு இருக்குது.
பாருங்க எப்படி தூரிட்டு இருக்குது, போன்ல தெரியுதா?
தூறுது பாருங்க, பனி மாதிரி தூறிட்டு இருக்குதுங்க. அப்படியே இத்தனை துணி இனி என்ன ஆகுமோ தெரியல.
எப்ப காயும் முதல்ல இன்னும் நாள் ஆகும் தெரியல.
அட கடவுளே கடவுளே, இந்த மழை ஏன் தான் திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்காவது விடுமுறை விடக்கூடாதா? ம வருண பகவானே, எல்லாரும் இது நல்லா சந்தோஷமாக தீபமாவது வச்சுட்டு இருப்பாங்களே.
நாங்கெல்லாம் இங்க நாங்கெல்லாம் இங்கெல்லாம் தீபமே போட முடியாது. முன்னாடியெல்லாம் இங்க தீபம் அங்க அங்கெல்லாம் போடுவோம். இப்பெல்லாம் போட மழை வந்தா போட முடியாது.
ஆமாங்க நண்பர்களே, அது ஏதாவது கூடாரமாட்டம் அந்த கோயில்லையாட்டம் இருந்து போட்டால் போடலாம். அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எதுவும் இல்லைங்க. மிந்தி ஓடு இருக்குங்களா, அந்த பெரிய ஓடு இப்படி அதை ஒரு மாதிரி அந்த அதே மாதிரி கூண்டு மாதிரி அதை வச்சு வச்சு ஆமாம் அதை எடுத்து வச்சு வச்சு போட்டுட்ருப்போங்க.
இந்த கையோடாட்ட எடுத்து
இப்போ அந்த ஓடும் எல்லாம் இல்லை.
அங்க இருக்குது பாருங்க அந்த வீட்டுல அந்த ஓடு.
ஆ அங்கே பாருங்க, அந்த வீட்டில் இருக்குது பாருங்க, அது அந்த பக்கத்து வீட்டில் இங்கே எவ்வளோ பெருசு வள்ளியோடு மாதிரி அதை எடுத்து காமித்தீங்க போட்டு விட்ருப்பாங்க. இப்போ அதுக்கும் வழி இல்லை, ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஓடு உடஞ்சி போச்சு, வீட்டில் ஓடும் இல்லை. என்ன பண்ணுறது, அப்படியே மழைக்குள்ள.
நீங்களாம் வீடு சு சுத்தம் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி வலிச்சு விட்டீங்களான்னு சொல்லுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
ஆமாங்க நண்பர்களே, ஆமாங்க நண்பர்களே, நீங்களும் உங்கள் இன்றைக்கி எல்லாருமே சுத்தம் பண்ணி வீடெல்லாம் க வழிச்சுட்டு எல்லாம் ரெடியாக இருப்பீங்க திருவண்ணா.
குளிர் அடிக்குது. சுத்தம் பண்றது பிரச்சனை இல்லை, கோயிலுக்கு எப்படி போறதுன்னு தான் தெரியல, மழை பெஞ்சிட்டு.
ஆமாங்க நண்பர்களே, நான் எப்படித்தான் நான் ஒரு அஞ்சு மணிக்காட்டினாலும் ஆட்டை காட்டி வச்சுட்டு போகணும். சரிங்க நண்பர்களே, அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள்.
தீப நல்வாழ்த்துக்கள்.
திருவ தி தீப ஒளி சுடர் விட்டு ஒளிவது போல உங்கள் வாழ்விலும் ஒளி ஒளிரட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.